உனக்கெல்லாம் வந்து யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டா மாட்டேங்கிறாங்க. யாரு? உனக்கெல்லாம் வந்து யாரும் சப்போர்ட்டா பண்ண மாட்டேங்கிறாங்க. யாருக்கு? உனக்கு ஆசரு மொத்தமா போச்சு அத்தாச்சி. நல்லா நல்ல சப்ஸ்கிரைபர் எல்லாம் இருந்தாங்க அத்தாச்சி. கவலைப்படாதே யாதவு, கொண்டு வந்துடலாம். பாசம் மட்டும் இருந்தா போதும் பாசம் இல்லை. நான் எத்தனை டைம் தான் லைவ் போட்டு இருப்பேன். ஆனா சங்கரு, நீ வந்து லைவ் டைம் அக்காட்ட சொல்லு, நான் வரேன். உன் லைவ் டைமும் எனக்கு சூட்டபிளா இருக்கணும். ஏதாவது ஒன்பது மணிக்குள்ள இருக்கணும், சரியா? அதாவது நைட்டு ஒன்பது மணிக்கு உள்ள நீ ஒரு லைவ் டைம் சொல்லு, நான் உன் லைவ் வரேன், பேசுவோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாம் அங்க வர்றவங்க கிட்ட நம்ம உனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுவோம், சரியா? அதெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரதான் செய்வோம், நான் பாத்துக்கிறேன், ஓகேவா?
அவன் கேட்க மாட்டான் அப்படிலாம். அப்ப நீங்க கம்மியா சாப்பாடு வச்சிருப்பீங்க பையனுக்கு.
அத்தாச்சி இருங்க, இந்த இந்த ஐடி வரேன், இந்த வரேன். ஓகே ஓகே யாதவ்.
சொல்லுவாங்க அப்பெல்லாம். அந்த சாப்பாடு வைக்கிற பிள்ளைக்கு
நைட்டு ஒன்பது மணி என்கிற என்கிற பிள்ளை, நான் அங்கே கம்பெனியில இருப்பேன். எப்ப எல்லாம் லைவ் போட முடியாது. லைவ் போட்டா என்னை தூக்கி போட்டுருவாங்க வெளியில. அடே உள்ள ஒன்பது மணிக்கு உள்ள போடுன்னே, ஒன்பது மணிக்கு அப்புறம் போடாத. நான் வீட்டுல இருந்து கத்திக்கிட்டு இருந்தேன்னா மாமா திட்டுவாங்களா, நீ அதாவது பகல் டைம்ல போடு. ஏதாவது நான் நான் பகல் டைம்ல லைவ் போடு, நான் வரேன்னு சொன்னேன்.
அது உள்ள இல்ல, முன்னாடின்னு அர்த்தம்.
ஆமா, அந்த ஒன்பது மணிக்கு முன்னாடி போடுன்னு சொன்னேன், சரியா?
முன்னாடின்னு சொல்ல வரதா முன்னாடிங்கிறீங்க?
பின்னாடி இல்ல, ஒன்பது மணிக்கு அப்புறம் இல்ல, ஒன்பது மணிக்கு முன்னாடி. நம்ம இந்திய டைம்ல ஒன்பது மணிக்கு முன்னாடி. அப்போ
முன்னாடி
அடி நான் முன்
மின்னா மின்னாடி மின்னாடிங்கிறீங்க நீங்க.
ஆமா முன்னாடி ஐ முன்னாடின்னு போடணுமோ?
முன்னாடி
ஓ
முன்னாடி மின்னாடி கிடையாது அது.
ஓ, முன்னா முன்னாடியா?
உம்
அடே என் பிள்ளை எனக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்பா. நான் வேலைக்கு கிளம்பும் போது இந்தியா டைம் நாலு மணிக்கு எல்லாம் கிளம்பிடுவேன். அப்போ நான் எப்படி லைவ் போட முடியும்? அப்படியா? அப்போ இந்த டைம் போடலாம்ல?
இப்போ இப்போ இந்த டைம்
எந்த ஒரு லைவ் வேணா இப்படி பேசுவாங்க. என் லைவ் நடக்கிற டைம்ல நீங்க லைவ் தம்பி.
இல்ல, என்ன நமக்கு வாட்ச் அவர்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ல. நமக்கு இனி ஒரு நாளைக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் லைவ் போட்டா போதும். அப்புறம் எல்லாரும் லைவ்லயும் போய் சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு. நம்ம லைவ்ல வந்து அவங்க நம்மகிட்ட பேசிட்டு இருக்கும்போது நம்மளும் அவங்களுக்கு போய் பேசணும்.
ஏதோ மடியில தலை வச்சான் கால் வச்சா நீங்க ஏன் ஏன் அவன் தலையில தட்டுறீங்க?
ஏலே சொத்த தின்னல சோறு கட்டால என்கிட்ட வந்து சோறு கேட்ட மடியில கொண்டு தலையை வச்சுட்டு இருக்கான் சோறு தாமான்னு.
செல்லு கண்ணோ பெண்ணும்.
நாலு மணிக்கு போயிட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு தான் வருவேன். ஆஹ் நான் வேலைக்கு கிளம்பும் போது இந்த டைம். அப்ப நான் எப்படி லைவ் போட முடியும்? நாலு மணிக்கு போயிட்டு நைட் ரெண்டு மணிக்கு தான் வருவேன். நீ அப்ப பேசாம இரு, நீ வேண்டாம், சும்மா இரு. நல்லா ஐஸ் தின்னு தின்னு சளிச்சு. நாம உண்மையே சொல்லட்டா சங்கரு, லைவ் போட்டது ஒரு உள்நோக்கம்னா நம்ம வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருந்தாலுமே வந்து இப்போ கண்டினியூ பண்ணிட்டு இருக்க காரணம் அப்படியே பேசி பேசி பாட்டு எனக்கு உங்ககிட்ட எல்லாம் பேசாம இருக்க முடியல. அது ஒரு மென்டல் கணக்கு ஆயிடுச்சு எனக்கு. எப்படி சொல்ல, அது இந்த டைம்ல வந்து நம்மகிட்ட நம்ம பேசுனா எல்லாரும் வந்து கமெண்ட் போடுவாங்க, நம்ம பேசணும் அப்படின்னு ஒரு ஆசையில தான் வந்து இருந்து பேசிட்டு இருக்கேன்.